சார் கொஞ்சம் சேர்ந்துருங்க சார். கொஞ்சம் சேர்ந்துருங்க சார்.
ஸோ இந்த தருணத்தில் நம்மளுடைய ஆஹ், சேவைக்கு மிகுந்த அளவு ஒத்துழைப்பு கொடுத்த ஆஹ், அனைவருக்குமே இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி, இந்த ஸ்டேஜில் மிக முக்கியமான இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய ஒவ்வொரு பணியிலும் ஒவ்வொரு சேவையிலும் நம்ம வந்து ஏதாவது ஒரு சர்வீஸும் பண்ணுறது உண்டு, அதே போல சாதனையாளர்களை கௌரவிப்பதும் உண்டு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கடந்த இரண்டு ஆண்டுகளில் பல பாடகர்களை நம்ம பாராட்டி இருக்கிறோம். அதே போல அஹ், பல்வேறு திறமையில் உள்ளவர்களை நம்ம வந்து பாராட்டியிருக்கோம். அஹ், அப்படி வந்து அவர்கள் வந்து பாராட்டுகளை பெற்று அதனால ஒரு ஊக்கமடைந்து அஹ், பல்வேறு சக்சஸ் வந்து அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போல இன்றைக்கு நம்ம இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, மனிதம் பேசும் மனிதநேயமிக்க மாமனிதர்களுடைய சந்திப்பு அப்படின்னு சொல்லி நம்ம வச்சிருக்கிறோம். இதுல இன்னைக்கு சோசியல் மீடியாவுடைய தாக்கம், ஆஹ், சினிமா, அப்புறம் வந்து இன்னும் மற்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம், அரசியல் இப்படியெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா, ஆஹ், நம்மளுடைய பொதுமக்கள் மத்தியில, குழந்தைகள் மத்தியில, இளைஞர்கள் இன்றைய சமுதாயத்தின் மத்தியில பொதுவான ஒரு கருத்து எப்படின்னா, ஒரு சோசியல் மீடியால யார் வந்து ஆஹ், பிரபலமா இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஹீரோ அப்படின்னு சொல்றோம். அடுத்தது வந்து சினிமாவில் யார் வந்து பெரிய ஆளா இருக்காங்களோ அவங்க ஹீரோ. ஸோ அப்போ நம்ம வந்து யாரை வருங்கால தலைமுறைக்கு எந்த கருத்தை நம்ம வந்து முன்வைக்கிறோம் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கு. அது எந்த அளவுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிறதுல பிரச்சனையா இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சாதனையாளர்கள் யார், அப்போ அவர்களுக்கு நம்மளான விஷயங்கள் என்ன செய்யலாம்? அப்போ அதை பார்க்கும் பொழுது நம்மளுடைய உறவின் சந்திப்பு சார்பில் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களையும் அவர்களோடு பணிபுரியக்கூடியவர்களையும் இங்க நம்ம வந்து அடையாளப்படுத்தி இருக்கிறோம். ஸோ அவர்கள் தான் நம்மளுடைய ரியல் ஹீரோஸ். பல உயிர்களை பல சூழல்கள்ல தன்னுடைய உயிரையும் தன்னுடைய குடும்பத்தையும் சூழல்களையும் பொருட்படுத்தாது மிகுந்த அர்ப்பணிப்போடு மிக விவேகத்தோடு தான் சாப்பிட்டார்களா இல்லையா என்று தெரியாது, தனக்கு வாட்டர் குடிக்கிறதுக்கோ அல்லது தன்னுடைய இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கான நேரம் அந்த நேரம் கிடைச்சிச்சோ கிடைக்கலையோ அது தெரியாது நமக்கு. அதெல்லாம் அதுக்கெல்லாம் மத்தியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விமர்சனங்களும் கூட இருக்கு. சரியான நேரத்திற்கு வரல அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. சில நேரம் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் வந்து தூக்குனாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. சில நேரம் இப்படி வந்து அவர்களுக்கு பின்னால பல விமர்சனம் இருக்கு. அதை எல்லாம் தாண்டி குடும்பம்னு போகும்பொழுது ஃபேமிலி ரீதியாகவும் சில பிரச்சனைகள் இருக்குது அவங்களுக்கு. சரியான நேரத்திற்கு அவர்களும் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழல். இதையெல்லாம் கடந்து நம்மளுடைய பொதுமக்களுக்காக, அது அரசு பணியோ கான்ட்ராக்ட் பணியோ அது அடுத்த விஷயம். ஆனா அந்த சேவையை செய்வதற்கு ஒரு மனதைரியம் வேண்டும், ஒரு எண்ணம் வேண்டும், விருப்பம் வேண்டும். ஸோ அந்த அடிப்படையில் அவர்கள் தானாக முன்வரல, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட பணியை செய்யக்கூடிய நூற்றி எட்டு வாகன ஓட்டிகள் மற்றும் அவர்களோடு பணியாற்றக்கூடியவர்களை இந்த மேடையிலே அழைத்து அவர்கள் அவர்களோடு பணிபுரியக்கூடிய அனைவரையும் கௌரவிக்கும் விதமாக real heroes two thousand twenty four அப்படிங்கக்கூடிய விருதை இவர்கள் மத்தியில கொடுத்து கௌரவிக்க கடமைப்பட்டிருக்கோம். அனைவரையுமே இங்கே அழைக்கிறோம் மேடை வாங்க, நீங்க வாங்க. ஸோ நம்ம உறவின் சந்திப்புகள் ஒவ்வொருவருமே ஒரு ஒருத்தருக்கு கொடுக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் எடுத்துட்டு வாங்க. பிளாஸ்டிக் ரிமூவ் பண்ணிடுங்க.
ஸ்டிக்கர் ஒட்டி விடுங்க. அவார்டு ஸ்டிக்கர் ஒட்டி விடுங்க. தூக்கி தூக்கி.
So now we are So now we are going to appreciate with the award named uh, Real Real Hero Award to these one oh eight drivers and staff members for their sacrifices and their uh, good job. We are appreciating them through this award. I request uh, David sir, Raghavan, Raghavan sir. Raghavan.
ஸோ நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய இதில் வந்து நம்ம தனியாக ஸ்டேஜில் நிகழ்ச்சி இருந்தது, அதனால வெயிட் பண்ணுறோம். குரு பிரசாத் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஆர்பிஎஃப்லேருந்து வருகின்றக்கூடிய S S S I sir, Chidambaram sir மற்றும் நம்முடைய முருகன் சார், அதோடு பீட்டர் சார் ஆகியோரையும் நிகழ்ச்சியின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம். எஸ்ஐ சார் அவர்கள் மேடைக்கு வாங்க ப்ளீஸ். எஸ்ஐ சார் மேடைக்கு வாங்க please. Okay okay then next Jothi Murugan sir, Jothi Murugan sir check பண்ணுங்க. Krishnaveni madam, Krishnaveni. Then Balamurugan, then Uma Divya. அதை ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு they will distribute. அப்படியே ஒவ்வொருத்தரும் சார் வந்துருங்க. அவருக்கு சென்டருக்கு வந்துருங்க. Actually, we invited ten persons. They have night duty. Then வாங்க. நீங்க அவார்ட்ஸோட அப்படியே எல்லாரும் வந்துருங்களேன். அவார்ட்ஸோட எல்லாரும் ஒன் ஹவர் சென்டர். இடையில போய்
சார் சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். நீங்கள் சார் நீங்கள் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க. இல்லை இல்லை, நீங்கள் அப்படி சேர்ந்து நில்லுங்க. சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க. சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
Thank you so much. உங்களுடைய பணி சிறக்கவும், உங்களுடைய உடல் நலத்திற்காகவும், உங்களுடைய குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்திற்காகவும் நாங்கள் எப்பவும் ப்ரேயர் பண்ணுறோம். எங்களுடைய சப்போர்ட் இருக்கும். Thank you so much. அதனைத் தொடர்ந்து சாரி அதனைத் தொடர்ந்து நம்மளுடைய ஆ நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் தேவநாதன் சார் அவர்களுடைய தலைமையில் மனிதநேயம் போற்றும் மாமனிதர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. ஸோ இந்த நிகழ்வு குறிப்பாக இந்த மூன்று வீடுகளையும் ஆ, பல்வேறு நல்லுள்ளம் கொண்டவர்கள், ஆ, ஆ, சிறந்த.